மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்களை அடையாளம் காட்டக்கூடிய சுப வாரமா இந்த வாரம் அமையுங்க. சந்திராஷ்டமம் எதுவும் கிடையாது. மூன்று நான்கு ஐந்து ஆறு ஆகிய இடங்கள்ல இப்போது சந்திரனுடைய அமைப்பு இயக்கங்கள்லாம் இருக்கு. பதினோராம் இடம் கூடுதல் சுபத்துவத்தை அடைந்திருக்கிறது. பதினோராம் இடத்தை பௌர்ணமி சந்திரன் பார்க்க போகிறார். மறுபடியும் ஆறாம் இடத்திற்கே குரு பகவான் போய் குருச்சந்திர யோகத்துல போய் இந்த வார கடைசி அமைந்தாலும் கூட பெரிய அளவுல கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல வாரமாகவே இந்த வாரம் அமைஞ்சிருக்குங்க. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷத்துல நீங்க ஏழரை சனி முழுசா முடிஞ்சிட்டதை உணர முடியும் என்பதால் புதியவைகள் அதை ஆரம்பிக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. அந்த வேலை போச்சு, இந்த வேலை போச்சு, அந்த தொழில் போச்சு, வாழ்க்கையே போச்சு, குடும்பமே போச்சு, பொண்டாட்டி போச்சு, புருஷன் போச்சு, புள்ள போச்சு, இந்த மாதிரியாக ஏதேனும் ஒரு மத மன அழுத்தத்தில் கடந்த ஐந்து ஆறு ஏழு வருடங்களாக இருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் இந்த வாரத்திலிருந்து அப்படியே படிப்படியாக விடுதலைகள், எதிர்பார்த்தது நடக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. வாரத்தின் கடைசியில ஆறாம் இடத்துல குருச்சந்திர யோகம் ஏற்படுகிறது. ஆறாம் இடத்துல குருச்சந்திர யோகம் ஏற்பட்டாலே நோய் தீரணும், கடன் தீரணும், எதிர்ப்புகள் வலுவிழக்கணும், எதிரி நண்பனாகணும். இந்த மாதிரியான அமைப்புகள் உங்களுடைய பிறந்த ஜாதக அமைப்பிற்கு ஏற்றாற் போல இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். அதனால எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. இது வரைக்குமே எனக்கு ஒண்ணு நடக்கலைங்க, ராசி பலன்ல தாங்க நீங்க சொல்றீங்க, இந்த மாதிரியாக எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட இந்த வாரத்திலிருந்தே அப்படியே மிகப்பெரிய நிதானமா தான் எல்லாம் நடக்கும். பெரிய அளவுலலாம் யாரும் வந்து அப்படியே ஜி பூம்பா அப்படின்னு சொல்லிட்டு சூ மந்திரகாலின்னு மேஜிக் போட்டு எதையும் மாத்திர மாட்டாங்க. உங்க வாழ்க்கையில இனிமேல் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய சில படிக்கட்டுகள் அப்படியே அமையறதையும், நல்லவர்கள் சிலர் அறிமுகம் ஆகிறதையும், நல்ல சிந்தனைகள் மனசுல வர்றதையும், மாற்றங்கள் வர்றதையும் நீங்களே உணரக்கூடிய அளவிற்கு மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல வாரமாக அமைஞ்சிருக்குங்க. எல்லோருக்குமே அவங்கவுங்க வயதிற்கேற்றார் போல இந்த வாரம்.